இப்படி தான் kamal மணிரத்னம் 36 வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர போகிறாங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகுது அப்படின்னு பயங்கரமாக பேசுனாங்க. நம்ம போய் உட்காந்து என்ன கதி ஆச்சுங்கிறது நமக்கு தெரியும், சரிங்களா? இதை நம்ம பேசிதான் ஆகணும். ஸோ kamal சார் இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்தியன் 2 எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி இந்தியன் 2 சங்கர் உள்ளே வராரு, பெரிய கம்பேக்கு. இந்தியன் 2 வேறு லெவலில் இருக்க போகுதுன்னு நினச்சோம். இந்தியன் 2 எந்த அளவுக்கு அடி வாங்குச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ரஜினி kamal அப்படிங்கிற ஒரு விஷயம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 8-9 படங்கள் நினைக்கிறேன். 9 படங்கள் வந்து ரெண்டு பேரும், அதாவது ரெண்டு பேருமே லீடாக சொல்கிறது, அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த படங்கள் எல்லாமே பண்ணும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கு இல்லையா? இப்போ இந்த படங்கள் பண்ணும்போது அதே வேவ்லென்த்து இவங்களுக்குள்ளே இருக்கும். பட் அந்த கதைக்களம் எதை சொல்லும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, இதுதான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக நிற்குமோ அப்படிங்கிறது தோணுது. ஆக மொத்தத்தில் ரஜினி kamal இவங்க ரெண்டு பேரும் ஆடுபுலி ஆட்டம் ஆடுற களத்தில் இப்போது ஆடா புலியாங்கிறது பிரச்சனை இல்லை, அது காய நகரத்தில் அந்த கட்டம் தான் பிரச்சனை. இந்த கட்டம் எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புல தான் வந்து இந்த படமும் இருக்கும். ஆனால் இது ஒரு கிராண்ட் ஓப்பனிங், இது ஒரு பெரிய பிராண்டிங்கு. இந்த பெரிய பிராண்டிங் யாருக்காக அப்படின்னா, அடுத்த தலைமுறை ஒரு சிஇஓ வராரு, அவரை வந்து அடுத்த ப்ரொபகண்டா பண்ண இவர் யார் என்ன எல்லா மக்களையும் பார்த்து பேச வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நடக்கிற ஒரு விஷயந்தான் இது. எந்த அளவுக்கு இன்னும் டீப்பாக போகும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடுத்தடுத்து வர அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்து தான் நமக்கே தெரியும் அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் ரஜினி kamal இவங்க ரெண்டு பேரையும் லோகேஷ் கனகராஜ் வச்சு இயக்கி அந்த படத்தை ஹிட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண காரியம் கிடையாது. அது வந்து ரொம்ப அசாத்தியமான ஒரு அசட்டு தைரியம் வேணும். அந்த தைரியத்தையும் தாண்டி மக்களுக்கு இந்த கதையை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வேணும். அதுகளவுக்கு மெனக்கெட வேண்டிய கட்டாயத்தில் இப்போ லோகேஷ் தான் இருக்கார்.